ஏங்க இந்த அட்டிகை என் கழுத்துக்கு நல்லா இருக்கா?
இந்த அட்டிகை அம்சமா இருக்கு.
ஆ சரிங்க. அம்மா வாடி அம்மலா, என்ன திடுதிப்புன்னு வந்திருக்க சொல்லாம கொள்ளாம?
வாமா அமலா, வாங்க. பேரன் பேத்திங்களா, என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா தாத்தா. ம் நல்லா இருக்கேம்மா. ஊர்ல இருந்து வந்திருக்க அம்மா அப்பாக்க என் முகத்தை இப்படி ஜோடையா வச்சிருக்க? வீட்ல இருந்து இங்க வரைக்கும் டிராவல் பண்ணது உடம்பு அசதியா இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இங்க வாங்க பேரன் பேத்திங்களா, தாத்தா கிட்ட வாங்க.
பட்டு குட்டி பட்டு ராசா. ம் உன்னை பார்த்து எவ்வளவு நாளாவது, உன்னை பார்க்க முடியுமா நினைச்சேன். உங்க அம்மாவும் கூட்டிட்டு வந்துட்டா. சரி போங்க, போய் தாத்தா கிட்ட போய் விளையாடுங்க.
சரி மாச்சி.
ரோசி குட்டி, என்ன சிந்து பெருசாவே இல்லையா, சின்னதாவே இருக்கு? வெயிலுக்கு சளி பிடிக்கணும் எவ்வளவு முடி இருந்தது. அம்மா என் முடி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருச்சு. சரிடா விடு, வருத்தப்படாத. சின்ன பிள்ளை தானே, முடி எப்படி இருந்தாலும் உனக்கு வளர்ந்துரும். சரி மாச்சி. ஏண்டி அம்மலா ஒரு மாதிரியா இருக்க? வீட்டுல எதுவும் சண்டையா?
பேரன் பேத்திங்களா, முழுவாண்டு திருவிழா எப்படி பண்ணிருக்கீங்க? நான் சூப்பரா பண்ணிருக்கேன் தாத்தா.
நானும் நல்லா பண்ணிருக்கேன் தாத்தா.
சரி சரி, சந்தோஷம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உடம்பு டயர்டா இருக்கு அதான். அப்படியா, சரி வா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியா போயிடும். ஆ கழுத்துல என்ன புதுசா நெக்லஸ் போட்டிருக்க, எப்போ வாங்கினது?
ஆமா மாச்சி, நெக்லஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு.
சூப்பரோ சூப்பர், டக்கரோ டக்கர். அப்படியா, நல்லா இருக்கா எனக்கு? தாத்தா தான் வாங்கி கொடுத்தாரு.
ம், தாத்தா வாங்கி கொடுத்தாரா? சூப்பர் மாச்சி.
என்னது அப்பா வாங்கி கொடுத்தாராம்மா? எப்போ வாங்கினாரு? சொல்லவே இல்லை என்கிட்ட. நீ வரதுக்கு முன்னாடி தான் அப்பா எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு, இப்பதான் நான் போட்டிருக்கேன். ஏ திடுதிப்புன்னு வாங்கியிருக்காரு, என்ன விஷயம்?
அம்மாவும் வெறுங்காலத்தோட இருந்திருக்கா, பார்க்க எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான்டா உங்க அம்மாக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
அப்படியா, சரிப்பா. எத்தனை பவுன் இது? இது அஞ்சு அஞ்சு பவுனடி. அது அஞ்சு பவுனா? அப்பாவுக்கு ஏன் அவ்வளோ காசு எப்படி சேர்த்தாரு? பவுன் விற்கிற விலையில அஞ்சு பவுன் வாங்கி உனக்கு போட்டாராமா? ஆமாண்டி, எனக்கே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அண்ணன் கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு எனக்கு இப்படி வாங்கி கொடுத்துருக்காரு. ஓஹோ, அப்பா அண்ணன் அவ்வளோ சம்பாதிக்குதா? பொழுதுனைக்கு கட்டா கட்டியா கடையில் உட்காந்துருக்கான். கடை நல்லா ஓடுதுல, அதில் கொடுக்குற காசுலாம் உங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா இருக்காடி? ஆ நல்லா இருக்குமா.
புள்ளி நிக்க வச்சே பேசிட்டு இருக்க, இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்க, கொஞ்சம் உட்கார வை. ஊலார இருந்து ஜூஸ் தண்ணி தான் எடுத்துருவா பிள்ளைக்கு. கை வெயில்ல இருந்து கலப்பா இருக்கும்ல.
ஆ இப்பவே எடுத்துட்டு வர இருங்க. உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும், ஜூஸா காப்பியா?
எனக்கு ஜூஸ் வேணுமாச்சி.
எனக்கும் தான் ஜூஸ். இருங்க, ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்கு, அம்மா சட்டுன்னு போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி மாச்சி. உனக்கு என்னடி வேணும், ஜூஸா காப்பியா? எனக்கு ஒன்றும் வேண்டாமா. ஏண்டி ஒரு மாதிரியா இருக்க? ஏன் என்னாச்சு? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், முகத்தை இப்படியே வச்சிருக்க. ஏன் பேரன் பத்திங்களா, வீட்டுல எதுவும் சண்டையா? அம்மா எதுவும் சண்டை போட்டு வந்தாளா?
ஆனா எந்த சண்டையும் இல்ல. ஆட்டோல வரும்போது கூட அம்மா சிரிச்சுட்டே தான் வந்துச்சு. நான் சொல்றேன்ல, வெயில்ல வரவும் கலப்பா இருக்கும் பிள்ளைக்கு. போ போய் முதல் ஜூஸ் எடுத்துருவானா, இங்க இருந்து கேள்வி கேட்டே இருப்ப நீ.
ஆ சரிங்க, இதோ டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துறேன் நானும். அமலா, நீ எடுத்துட்டு வந்த பேக்கை ஓரமா வச்சுட்டு உட்காரு, அம்மா ஜூஸ் எடுத்துட்டு உனக்கு, சரியா?
தாத்தா எங்கேயாவது வெளியே போலாம் தாத்தா. அங்க வீட்டுல இருந்த வரைக்கும் அம்மா எங்கேயுமே என்னை கூட்டிட்டு போல. எங்களை வீட்லயே உட்கார வச்சிருந்துச்சு. எங்கேயாவது கூட்டிட்டு போங்க தாத்தா. யா சரி சரி, மாமாட்ட சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போலாம்.
ஆமா தாத்தா, ஏதாவது டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம்.
எதிரா குட்டி, கோயிலுக்கு போலாமா?
அது கோயிலுக்கா? கோயிலுக்குலாம் வேணாம் தாத்தா, போங்க தீம் பார்க் அது மாதிரி போலாம்.
டீம் பார்க்கா? அப்படின்னா என்னது? டீம் பார்க்னா விளையாட்டு கேம் தாத்தா. தண்ணியில விளையாடுவோம்ல கேமு, அப்புறம் ராட்டினம் அதெல்லாம் சுத்துவோம்ல, அதுல சொல்றா பாப்பா. இந்த விளையாட்டு கேம்லாம் நம்ம ஊர்ல கிடையாதே. அதான் தாத்தா சொல்றேன், ஏதாவது ஊருக்கு போய் விளையாடலாம் தாத்தா. நானும் நெட்ல சர்ச் பண்ணி பாக்குறேன் தாத்தா, சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க மாமாட்ட.
நீங்க, அம்மாச்சி, அம்மா, நானு, மாமா, அக்கா, அத்தை எல்லாரும் போயிட்டு வரலாம். அப்போ பெரிய வேனா தானே பிடிக்கணும். ஆமா தாத்தா, வேன்ல தான் போகணும்.
பஸ்லயும் போக கூடாது தாத்தா, ரொம்ப புழுக்கமா இருக்கும் வெயிலுக்கு.
அப்படியா? சரி சரி, அப்ப வேன்லயே போயிடலாம். என்னடா அமலா, பாப்பாங்க சொன்ன மாதிரி போயிடலாமா தீம் பார்க்கு?
ஆ போயிடலாம்ப்பா.
என்னடா அமலா, என்ன ஆச்சு உனக்கு? இங்க வா, அப்பா கிட்ட வா. காய்ச்சல் அடிக்குதா? இங்க வா, அப்பா தொட்டு பாக்குறேன். அப்பா கிட்ட என்னன்னு சொல்லுடா, அப்பதானே எனக்கும் தெரியும். போமா, தாத்தா தான் கூப்பிடுறாருல, இங்கே நின்னுட்டே இருக்க. பிள்ளைக்கு எது காய்ச்சல் அடிக்குதா? இல்லையே, உடம்பு நல்லா ஜில்லுன்னு தானே இருக்கு. அப்புறம் ஏன்டா அம்மா சொன்ன மாதிரி முகத்தை ஒரே ஜோடையா வச்சிருக்க? ஏய் என்னாச்சு சொல்லுடாமா.
ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
பேரன் பேத்திங்களா ரெண்டு பேரும் வெளியே போய் விளையாடுங்க போங்க. அம்மாச்சி ஜூஸ் கலக்க போயிருக்காங்களே. அம்மாச்சி ஜூஸ் கொண்டு வந்தா கூப்பிடுறேன், சரியா? போய் விளையாடுங்க போங்க.
அண்ணே வெளியே ஊஞ்சல் இருக்கு, அங்க போய் விளையாடலாமா?
ம் சரி, ஆனா ஃபர்ஸ்ட் நான் தான் ஏறுவேன், நீ தான் பின்னாடி ஆட்டி உன்னை நீ.
ஆ சரிண்ணா, வா போலாம்.
அம்மா ஊஞ்சல போய் விளையாண்டுட்டு வந்துடுறோம்.
ம் போய் பார்த்து விளையாடுங்க போங்க, கீழே விழுவாம அடிச்சுக்காம விளையாடுங்க. ம் சரிம்மா, முத பேக் எடுத்து ஓரமா வைமா, காலில் வேற அடிபடுது. ஆ சரி சரி.
தாத்தா அம்மாச்சி ஜூஸ் எடுத்துட்டு வந்தானே கூப்பிடுங்க. ம் சரி பேராண்டி. ஏன் அமலா பிள்ளைங்க இருக்கவும் சொல்ல மாட்டேன் தான் பிள்ளைங்கள விளையாட அனுப்பிட்டேன். இப்பயாவது சொல்லு அப்பா கிட்ட.
அதான் ஒன்றும் இல்லைப்பா, ஏன்ப்பா இதே கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ள ஊர்ல இருந்து வந்தா சிரிச்ச கலையோட வரும். ஆ இப்ப என் புள்ள சோந்தாப்புல வந்திருக்கு. ஏதோ அங்க விஷயம் நடந்திருக்கு, மாப்பிள்ளை ஏதோ திட்டிருக்காரு, இல்ல மாமியார் ஏதோ திட்டிருப்பாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லு. உங்க நாத்தனார் வந்திருக்காங்களாமே, அம்மா என்கிட்ட சொன்னா.
ஆமாப்பா.
இந்த பாப்பா எதுவும் உங்ககிட்ட சண்டை பிடிச்சா எதுவும் பேசுச்சா சொல்லுடா. வா அப்பா கிட்ட வந்து உட்கார் பக்கத்துல. வாமா, வந்ததுல நின்னுட்டே இருக்கு, வந்து உட்காரு வா.
அப்பா அம்மா ஜூஸ் கலக்குறாங்களே, பிள்ளைங்களா கலக்குறாங்க, அம்மா தனியாக செய்வாங்க, நான் போய் பார்க்குறேன் அம்மாவை.
அப்படியா, சரி பாரு போ.
ஆ சரிப்பா.
இந்த பேகை ஓரமா எடுத்து வச்சுட்டு போடா. நானே தெரியல, என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேது என் புள்ள. இதுவே அவங்க அம்மா வந்துச்சுன்னா மனம் விட்டு பேசி எல்லாத்தையும் சொல்லிடும்ல. சரி ஏதோ முடிவு பண்ணிட்டு வரட்டும். லட்சுமி அப்படியா இருந்தாலும் சொல்லாம இருக்காது என்கிட்ட.
ம் பேரம்பேத்திங்களுக்கு சூப்பராக ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு, எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்த வேண்டியதான். அம்மா என்னடி அமலா, ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், எங்க பேரம்பேத்தில என்ன பண்ணுதுங்க? தாத்தா கிட்ட விளையாண்டுட்டு இருக்குங்களா? இல்லம்மா, எல்லாம் வெளியே விளையாட போயிருக்குங்க. அப்படியா, சரி சரி, இரு நீயாவது ஜூஸ் குடி. எனக்கு வேண்டாம்மா, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஆ சொல்லுடி, என்ன கேட்கணும்? இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஃபோன் பண்ணப்ப கூட அப்பா என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறாடி, நான் எது பேசினாலும் அமைதியா இருக்காரு, என்னாச்சுன்னு தெரியல, ஏன்டி உங்க அப்பா இப்படி பண்றாருன்னு என்கிட்ட அழுதிட்டு புலம்பினியே, இப்போ வந்து பார்த்தா என்னடி பார்த்தா இப்ப நல்லா தான் பேசிட்டு இருக்க அப்பா கிட்ட, அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அப்பா பேசலன்னு பொய் சொல்லிட்டு இருந்த? நான் ஏன்டி பொய் சொல்லணும்? அந்த பொய் சொல்ற புத்தி எனக்கு கிடையாது, அது பழக்கமும் எனக்கு இல்ல. அப்ப நாலு நாள் பேசல அப்பா, அப்பா அது உண்மைதானே? ஆமா, நாலு நாள் நானும் அவர்கிட்ட போராடிட்டு இருந்தேன், சரியாவே என்கிட்ட வாய் கொடுத்து கூட பேசுறது இல்ல, வாயை மூடிட்டே இருந்தாரு. இப்பதான் என்கிட்ட சரியா பேசுறாரு. ஏண்டி என்னாச்சு, இதெல்லாம் எது கேக்குற? இல்ல நீ ஃபோன் பண்ணி புலம்புனியே, அதுக்காக தான் நானும் கேக்குறேன். இல்ல இல்ல, அது காரணம் இல்ல, வேற இருக்கு. அதெல்லாம் வேற எதுவுமே கிடையாதுமா. எப்போ நம்ம வீட்டுக்கு வரும்போது சிரிச்ச கலையோட வருவ, இந்த வாட்டி ஏண்டி உம்முனே வந்த, ஏன் என்னாச்சு உனக்கு? எனக்கு உடம்பு டயர்டா இருந்துச்சுமா, அதனால தான். இல்ல அது காரணம் இல்ல, எனக்கு நல்லா தெரியும். ரெண்டு பிள்ளைங்கள கூட்டிட்டு வந்து பேக்கை தூக்கிட்டு வந்து உடம்பே அசதியா இருந்துச்சு, அதனாலதான். இல்ல இல்ல அது இல்ல, எனக்கு உங்க அப்பா நகை வாங்கி கொடுத்துட்டான்னு உனக்கு வருத்தம் கொஞ்சம், அதானே? என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அப்பா உனக்கு நகை வாங்கி கொடுத்தா எனக்கு சந்தோஷம் தானே, நான் ஏன் வருத்தப்பட போறேன்?
அப்புறம் ஏண்டி நகையை பத்தி எதுவுமே நீ கேட்கவே இல்லை? நகை நல்லா இருக்குன்னு கூட சொல்லவே இல்லை. பேரம்பேத்தி கூட சூப்பரா இருக்குங்க மச்சியும் நல்லா இருக்குன்னு நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, ஏன்? அப்ப அதானே காரணம்? அம்மா அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ நகை போட்டா எனக்கு சந்தோஷம் தான். நான் ஏமா வருத்தப்பட போறேன்? இல்ல இல்ல, இவ்வளவு நாள் அம்மா நகை போடாம இருந்தாங்களே, இப்ப அப்பா அஞ்சு பவுன் வாங்கி கொடுத்துருக்காருன்னு உனக்கு வருத்தம். இது வரைக்கும் உனக்கும் உன் பிள்ளைங்களுக்கும் கதிரை ஒண்ணுமே செய்யலன்ட்டு உனக்கு வருத்தம். உன் பெரிய அண்ணன் மாணிக்கம் கூட உன் மாமனார் ஆஸ்பத்திரியில இருந்த கூட காசு கொடுத்துருக்கான். ஆனா உன் சின்னண்ணே உனக்கு எதுவுமே செய்யல, எதுவுமே பண்ணலன்ட்டு உனக்கு மனசுல கொஞ்சம் கவலையா இருக்கு தானே? ஆமாம்மா, எனக்கு சின்னண்ணே என்ன பண்ணிருக்கு, பெரிய கூட காசு கொடுத்துருக்கு. அவனும் பண்ணுவாண்டி, அதான் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீல ஒண்ணு. அதுவும் பெரிய பிள்ளை ஆச்சுன்னா உன் சின்னண்ணனும் சேர்ந்து தானே செய்யணும். நட்டு வைக்கிறதுல இருந்து நகை நட்டு வைக்கிறதுல இருந்து சீரியஸான எல்லாமே அவனும் செஞ்சுதானே அவனும். சொல்லு. ஆமா, செஞ்சு கிழிச்சிச்சு எங்க அண்ணன். போமா நீ வேற. வீட்டுல என் மாமியார் போடா போடுது. உங்க சின்னண்ணன் என்ன செஞ்சாரு, உங்க பெரிய என்ன செஞ்சாரு, உங்க அம்மா அப்பா தான் என்ன செஞ்சாங்கன்னு இன்னை வரைக்கும் சொல்லி காமிக்குது, குறை சொல்லி காமிக்குது. அதுக்கு என்னடி பண்றது? உன் பிள்ளை காது குத்து தான் நாங்க செஞ்சோம்ல, பவுன்லாம் வாங்கி போட்டோம்ல, மனசு அது ஒப்பலையா? பவுன் விற்கிற ரேட்ல உன் மாமியார் பேசுவா, அது ஒப்பலை இது ஒப்பலைன்னு. அப்பா உனக்கு அப்பா அஞ்சு பவுன் வாங்கி கொடுத்துருக்காரேமா, அது மட்டும் எப்படி? இப்ப என்னடி சொல்லுங்கிற? இந்த நெக்லஸ் உனக்கு வேணுமா? வேணாம், அது கழட்டி தரேன், நீயே போட்டுக்கோ. ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாம், அப்பா உனக்கு ஆசையா வாங்கி கொடுத்துருக்காரு, அதை நீயே போட்டுக்கோ. சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்ப இல்லைனாலும் நான் எனக்கு அப்புறம் உனக்கு தானே வரப்போகுது இந்த நகை. ஆ நல்லா வரும். இந்த அன்னிக்காரி சுதா கொடுத்துருவாளாக்கும், வாங்கினது அண்ணன் தானே. உங்க அப்பா உழைச்ச காசுல வாங்கியிருக்காருடி, உங்க அண்ணே சும்மா போயிருக்கான். இருந்தாலும் அண்ணன் கடையில தானே அப்பா இருந்திருக்கு, அப்பா வரப்போ காசு கொடுத்துருக்கு. அப்பா இந்த நகை அண்ணனுக்கு தானே போய் சேரும். அதுவும் உன் மருமக சுதாக்கு தான் போவோம். ஆனா அந்த அட்டிகை நல்லா இருக்குமா, உனக்கும் நல்லா தான் இருக்கு. சரி, நான் இப்பயே சொல்லி வச்சரே உங்க அண்ணன் கிட்ட, இதுக்கப்புறம் இந்த அட்டிகை என் பொண்ணுக்கு தாண்டா, அவள்கிட்ட கொடுத்துட்டான்ட்டு. அட போமா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் என் பொண்ணு நான் சொன்னா செய்வான், கொடுத்துருவான். ஆமா போமா, நடக்கிற விஷயத்த பேசு. இப்ப கூட பாரு, என் நாத்தனாரு வந்து வீட்டுக்கு வந்திருக்கு. அதுல இருந்து எனக்கு அது வேணும் இது வேணும் நகை நட்டு வேணும், நானும் ரெண்டு பொண்ணுங்க வச்சிருக்கோம் அப்படின்னு எங்க மாமனார் கிட்ட போடா போடுது. என் மாமனார் ஒன்னும் சொல்லல, சரி சரின்னு தலையாட்டினாரு. நீ என்ன சொன்ன? நான் என்னமா பேச முடியும், என் வீட்டுல என் மாமியார் ஆட்சி தான். மாமியார் இருக்கிற வரைக்கும் மாமியார் ராஜ்யம். சரிடி, அதுக்கப்புறம் நீ தானே எல்லாமே பார்க்கணும். ஆமாமா. விட்டுடி, உங்க மாமனாரு சொத்தை பிரிக்காம விட்டுருப்பாரு இன்னமும். சொத்தை யாருக்கு யாருக்குன்னு எழுதி கொடுத்துட்டார்ல, பங்கு பிரிச்சுட்டார்ல. ஆ பிரிச்சுட்டாருமா. நம்ம வீட்டுல தான் உங்க அப்பா சொத்தை பிரிக்கலன்னு உங்க அண்ணிக்காரெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதான் உன் மாமனாரே சொத்தை பிரிச்சுட்டாரே, அப்புறம் என்னடி? விடு, அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பொண்ணுக்கு என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அதாம நானும் விட்டுட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே நாத்தனாரு, என்ன வேணா வாங்கிட்டு என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், என்ன வேணா செஞ்சுக்கிட்டோம். என் மாமியாரும் நாத்தனாருக்கு என்ன சீரியஸ் வேணா செஞ்சுட்டு போகுது, எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் மாமியார் இருக்கிற வரைக்கும் என் நாத்தனார் எல்லாத்தையும் ஆட்டை போட்டுரும். சரி விடு, இதே போட்டு குழப்பிட்டு இருக்காத. பணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போவோம். ஆனா சொந்த மந்த பாசம் எதுவுமே விட்டு போகாது. இதுவே உன் நாத்தனாரு உன் பிள்ளைங்களாம் செஞ்சுதானே ஆகணும். உன் பிள்ளை பெரிய பிள்ளையாச்சுன்னா நீ செய்யற மாதிரியே உன் நாத்தனாரே செய்யணும்ல. ஆமா ஆமா, அதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். நான் விட்டுருவேனா? அப்புறம் என்ன கவலை விடு, நீயே போட்டு குழப்பிட்டு இருக்க. உங்க பொண்ணுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போறாங்க, பாத்துட்டு போறாங்க, நீ எதையும் தலையிடாத. ஐயா அதை தலையிட்டு நான் என்னமா பண்ண போறேன், என்னமோ பண்ணிக்கோங்க நானும் விட்டுட்டேன். போது கூட என் மாமியார்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நாலஞ்சு நாள் இருந்துட்டு வருவேன்னு. ஏன்டி நாலஞ்சு நாள் நான் பத்து நாள் கூட இருந்துட்டு போ. உன் மாமியார் எப்படி உன்னை விட்டுச்சே? நாத்தனார் வேலை இருக்கே, நாத்தனார் பிள்ளைங்களா வந்திருக்கு, போவாதடி இங்கே அப்படின்னு சொல்லிச்சே, எப்படி விட்டுச்சே? மாமனார் கிட்ட பேசினேன், எனக்கும் ஆசையா இருக்கு மாமா அம்மா வீட்டுக்கு போகணுன்ட்டு. சரி போயிட்டு வாமான்ட்டாரு. மாமியாருக்கு நான் இங்க வந்தது அரை மனசு தான். ஆனா மாமனார் சரி சரி போயிட்டு வாமான்ட்டாரு. மாப்பிள்ள ஒன்றும் சொல்லல, சரி போயிட்டு வந்தார்ல. உங்க மாப்பிள்ளைக்கு என்ன, சரி போயிட்டு வந்தா சொன்னாரு. பிள்ளைங்க வேற அடம் முடிச்சிச்சுங்க, அம்மா வீட்டுக்கு போகணும் அம்மா வீட்டுக்கு போகணும். சரி அதனால சரின்ட்டாரு. அம்மா அதுங்களும் சின்ன பிள்ளைங்க, வீட்லயே ஒரு நல்லா இருக்குங்க, எங்கேயாவது வெளியே போனா தானே அதுங்களுக்கும் நல்லா இருக்கும். சரிம்மா வா போய் ஜூஸை கொடுக்கலாம் பிள்ளைங்கள்ட்ட, பிள்ளைங்க நினைச்சிட்டே இருக்குங்க.
ஆ ஆமா ஆமா. அமலா, என்னம்மா இந்த அட்டிகையை பிடிச்சிச்சுன்னா இந்தா போட்டுக்கோ. நீ இங்க இருந்த வரைக்கும் நீயே போட்டுக்கோ, சரியா? இந்தா கழட்டி தரேன் இப்பயே. அம்மா நீ போட்டுக்கோமா. இல்ல எனக்கு நல்லா தெரியுது, என் புள்ள மனசு பாடுபடுது. ஏம்மா நீ ஏம்மா இப்பெல்லாம் நினைக்கிற? இப்பயாவது அப்பா உனக்கு வாங்கி கொடுத்தாரே, அது வரைக்கும் நானும் சந்தோஷப்பட்டேன். எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, என் புருஷன் ஒண்ணு கூட வாங்கி தரல. கழுத்துல போட்டது கூட நீங்க வாங்கி கொடுத்தது. அதனால விடு, எனக்கு நீங்க போட்ட நகை இருக்குல்ல, அதை நான் பாத்துக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க போட்டுக்கோங்க. இந்த முகத்தை இப்படியே வச்சுக்காத, அப்பா கிட்ட போய் சிரிச்ச முகத்தோட பேசு. போய் உங்க அப்பாட்ட கலகலன்னு பேசு போ. வரது எப்பயாவது ஒரு நாள், இப்ப வந்தா கூட மூஞ்சி உம்முன்னு வச்சிருந்தீங்கன்னா அவர் என்ன நினைப்பாரு? ஆ சரிம்மா.
அம்மாச்சி எங்க ஜூஸ் எங்க போட எவ்வளவு நேரம் ஆகுது உங்களுக்கு? நானும் பாப்பாவும் வெளியே விளையாண்டுட்டு வந்துட்டோம், இன்னும் ஜூஸை காணோம்.
பாரு பிள்ளைங்க ஜூஸ் ஜூஸ்னு அடிச்சுக்குதுங்க. வாமா போய் ஜூஸை கொடுப்போம். எங்க உங்க ஃப்ரெண்டு பப்பிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோல, அதை அத்தைகிட்ட சொல்லிட்டு வரேன்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு, எதுக்கு அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க?
விஷயத்தை கேட்டு அத்தை சந்தோஷப்படுவாங்களே, என் பையனுக்கு இனிமே தொந்தரவு கிடையாதுன்ட்டு.
என்ன தொந்தரவு கிடையாது?
அது இல்லைங்க, என் பையன் அவன் ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சந்தோஷப்படுவார்ல, அதை சொல்றேன்.
சரி சரி போய் சொல்லிட்டு வா.
நான் இப்பயே கிளம்புறேன் அத்தையை பார்க்க. உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போக கடைக்கு, சரியா? நான் கிளம்புறேன்.
ஏன் போயிட்டு சாயந்தரம் தான் வருவியா? மத்தியானம் சாப்பிட வருவேன், என்ன சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேங்கிற எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டு வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க, அதானே?
இல்லைங்க, நேற்று வர கடையை பிடிக்கல, அதனால தான் பிஸியாக இருப்பீங்க இன்னைக்கு, அதனால தான் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன், எடுத்துட்டு போக.
ஆ சரி புஷ்பா, நான் கிளம்புறேன்.
அஞ்சு பைய கையில கொடுக்கணுமாக்க எடுத்து, நீங்களே போய் எடுத்துக்கோங்க போங்க.
சரி எடுத்துட்டு போறேன்.